திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பொதுவாகவே நமது முன்னோர்கள் சொல்லி வைத்த அனைத்து விஷயங்களுக்கும் பின்னால் மிகப்பெரிய அர்த்தம் ஒளிந்திருக்கும் என்பது நிதர்சனம். அந்த வகையில் முன்னோரும் மகரிஷிகளும் தர்மம் தலை காக்கும் என்று சொல்லி வைத்திருப்பதுடன் உண்மையில் தர்மம் செய்வதற்கான சரியான முறை குறித்து முழுமையான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். முன்னோர்களின் கருத்துப்படி காணாமல் கோணாமல் கண்டுகொடு என்பதுதான் தர்மம் செய்வதற்கான சரியான முறையாகும். இதற்கான விளக்கம் என்னவென்றால், தர்மம் செய்யும் போது அதை விளம்பரப்படுத்தாமல் யாருக்கும் தெரியாமல் கொடுக்க வேண்டும் என்பதையே காணாமல் என்ற வார்த்தையில் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு தெரியும்படி தர்மம் செய்வதால் எந்த பயனும் இல்லை. இறைவனின் பார்வையில் இது தர்மமாக கருதப்படாது. கோணாமல் கொடு என்பது என்னவென்றால், தர்மம் செய்யும் போது மனம் கோணாமல் முழு மனதோடு மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற தூய்மையான எண்ணத்தோடு செய்ய வேண்டும். அதுவே தர்மமாக பார்க்கப்படுகின்றது. கண்டுகொடு என்பதன் மூலம் எதை சொல்லி வைத்திருக்கிறார்கள் என்றால், யாருக்கு என்ன தேவை என்று பார்த்து தர்மம் செய்ய வேண்டும் என்பதை தான். படிப்பில் ஆர்வம் இல்லாதவனுக்கு புத்தகமும், கல்யாண ஆசை இல்லாத ஒருவருக்கு பெண்ணும், பசி இல்லாதவர்களுக்கு அறுசுவை உணவும் கொடுப்பது பயனற்றது. அதனால் யாருக்கு என்ன தேவை என்பதை அறிந்து தர்மம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் கண்டுகொடு என்பதில் குறிப்பிட்டுள்ளார்கள். இவை அனைத்தையும் முழுமையாக பின்பற்றி செய்யப்படுவதே உண்மையில் தர்மம் என்று கருதப்படும். ஏதோ நானும் தர்மம் செய்துவிட்டேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்வதில் பிரயோஜனமில்லை. அது வெறும் விளம்பரமே தவிர தர்மம் ஆகாது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.